WORLD POPULATION DAY. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை லெவன்த்து வேர்ல்டு பாப்புலேஷன் டேவாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லிட்டு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். Actual facts, history, entertainment news, நிறைய மக்களுக்கு தேவையானது புதுசான நியூஸு, புதுமையான சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருக்கீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So இந்த ஜூலை பதினொன்றாம் தேதி வேர்ல்டு பாப்புலேஷன் டேன்னு அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் எயிட்டி நைனில் யூஎன்டிபி, அதாவது கவர்னிங் கவுன்சில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ஜூலை பதினொன்று வந்து வேர்ல்டு பாப்புலேஷன் டேவா அனுசரிக்கிறதுக்கு. நைன்டீன் நைன்டியில் பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஆனுவலி ஒரு நாள் அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருந்தாங்க. கண்ட்ரீஸ்ல வேர்ல்டு பாப்புலேஷன் டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கலாம் அப்படின்றதுக்கு இதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜனத்தொகையை வந்து கம்மி பண்ணணும், ஜனத்தொகையை வந்து கரெக்டாக வச்சுக்கணும்னா அதுக்கேற்ற ஃபேமிலி பிளானிங் பண்ணணும். உலக நாடுகளுக்கு வந்து மக்கள் தொகையினால நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா பாப்புலேஷன் வந்து கண்டிப்பாக கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இதை உருவாக்கியிருக்காங்க வேர்ல்டு பாப்புலேஷன் டே.